Lakshmi, Uma, Sundari, என்னப்பா உங்களெல்லாம் ஆளையே பார்க்க முடிய மாட்டேங்குது, வரவே மாட்டேங்கிற இப்பெல்லாம் கூட்டத்துக்கு.
ஆமாம், பங்கஜோக்கா சொல்கிற மாதிரி 3 பேரும் கேங்கில் சேர்றதே இல்லை, பாடு பேச வர்றதும் இல்லை. என்ன வீட்டை விட்டு வெளியில் வர்றதே இல்லையா, இல்லை தனியாக கூட்டம் போடுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பங்கஜக்கா, எங்கள் வீட்டில் வேலை பார்க்கவே நேரம் சரியாக இருக்குது. என்ன சுந்தரி, உங்களுக்கு தான் வீட்டில் வேலை இருக்கிற மாதிரியும் எங்களுக்கெல்லாம் வீடே இல்லாத ஊர் ஊராக சுற்றுற மாதிரி சொல்கிற. எங்களுக்கு தான் வீட்டில் வேலை இருக்குது. நானும் தான் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பணும். நாங்கள்லாம் வர்றது இல்லையா, பேசுறது இல்லையா? ஏ கீதா, இப்போ என்ன அவ அப்படியா சொன்னா? சும்மா வேலை இருக்குன்னு தானே சொன்னா, எதுக்கு இப்போ நீ இப்போ கோவப்படுற? சரி சரி, ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காம இந்த வருஷம் திருவிழாவுக்கு எங்கே துணி எடுக்கலாம், எப்போ துணி எடுக்க போகிறதுன்னு ஏதாவது முடிவு பண்ணியிருக்கீங்களா இல்லையா?
ஆமாம் உமாக்கா, நானே கேட்கணுன்ட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா மெட்ராஸில். அவள் சொன்னா அங்கே விஆர் மால்னு ஒரு பெரிய மால் இருக்குதான், அங்கே துணிலாம் சூப்பர் சூப்பராக இருக்குமா. இந்த வருஷம் திருவிழாவுக்கு நம்ம ஏன் அங்கே போய் எடுக்கக்கூடாது?
என்னது, ஒரு துணி எடுக்க மெட்ராஸ்க்கு போறியா? ஏண்டி உனக்கு என்னாச்சு?
ஆமாம் பங்கஜக்கா, எப்போ பார்த்தாலும் நம்ம ஊர் துணியை தானே போட்டுட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஒரு சேஞ்சுக்கு மெட்ராஸில் போய் துணி எடுத்து போட்டால் எப்படி இருக்கும்?
nettavalli சூப்பரா இருக்கே உன் ஐடியா, எனக்கு ஓகே தான். எப்பன்னு சொல்லு, நான் வந்துடுறேன்.
எனக்கா உங்கள் 3 பேருக்கும் ஓகேவா, போகலாமா?
சரி nettavalli, எப்பன்னு சொல்லு போவோம். எப்போ போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுங்கப்பா, என்னைக்கு எப்பன்ட்டு. ஏன்னா நான் மாட்டை பார்க்கணும், பால் பீச்சணும், அப்புறம் போயிட்டானா என் வீட்டுக்காரர் என்னை திட்டுவார். சரிம்மா, எனக்கு ஓகே தான். எல்லாரும் போகும்போது நானும் வரலன்னு எப்படி சொல்ல முடியும்? போகலாம் போகலாம்.
சூப்பர்க்கா, இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ரெடியாக இருங்க. காலையில் 7 மணிக்கெலாம் பஸ் ஏறினா தான் நம்ம மதியத்துக்குள்ளே அங்கே போவோம். போயிட்டு ஈவினிங் வரைக்கும் நல்லா சுற்றி பார்த்து நல்லா சாப்பிட்டுட்டு பிடிச்ச துணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு 6 மணிக்கெலாம் பஸ் ஏறினா 10 மணிக்கெலாம் இங்கே வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க, ஓகே தானே?
சரி, நானும் அப்போ என் பசங்களோட வந்துடுறேன். அவர்கிட்ட போய் இன்றைக்கே பேசி எப்படியாவது காசு ரெடி பண்ணணும். எல்லாரும் போகிறதுக்குள்ளே காசை கையில் வச்சுக்கோங்கடி, எவ்வளோ எவ்வளோ வேணுமோ ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை பத்தல இது பத்தலன்னு சொல்லக்கூடாது. போகிறது புது இடம், எம்பிட்டு செலவாகும் தெரியாது. சரி, அப்போ எல்லாருக்கும் ஓகே தான், எல்லாரும் போகலாம். சரி, இப்போ கிளம்பலாமா? வீட்டுக்கு போகலாம் வாங்க. இவனுங்க வேற திருவிழாவுக்கு மெட்ராஸில் போய் துணி எடுக்கணும்னு சொல்லிட்டாளுங்க. நான் வேற எல்லாரையும் காசு ரெடி பண்ண சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே காசுக்கு. இந்த மனுஷன்ட்ட கிட்ட வவ்வவுன்னு ஆடுவாரே. சரி, இன்னைக்கு ஒரு நாடகத்தை போட வேண்டியதுதான்.
என்ன மேடம், நான் வந்ததும் கூட தெரியாமல் பலத்த யோசனையில் இருக்கீங்க?
ஆகா, வந்துட்டார் போலயே. சரி, ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான் நம்ம நாடகத்தை. வாங்க வாங்க, இப்போதான் வரீங்களா? வாங்க உட்காருங்க. நான் என்னத்தை யோசிக்க போறேன், எல்லாம் என் தலை எழுத்து, அதை தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி, உங்களுக்கு டீ போட்டு வரட்டா?
என்ன pankajam, என்னாச்சு? எனக்கு டீலாம் ஒன்றும் வேணாம். இப்போ ஏன் இப்படி பேசுகிற? ஏன் மூஞ்சி இப்படி வாடுனாப்புல இருக்கு?
ஊருக்குள்ள எல்லாரும் மெட்ராஸ்க்கு போய் துணி எடுத்து இந்த வருஷம் திருவிழாக்கு போட போறாங்களாம். அதான் கேள்விப்பட்டேன். ஒரே மனசு கஷ்டமா போச்சு. நம்மக்கிட்ட எங்க காசா இருக்குது, அங்க போய் துணி எடுத்து போடுறதுக்கு? உள்ளூர் துணியவே எடுத்து போட்டு திருவிழாவை கொண்டாட வேண்டியதுதான்.
இதுக்கா இவ்வளோ சுகமாக இருக்க? சரி, பசங்களையும் கூட கூட்டிகிட்டு போ. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ வாங்கி கொடு. உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்க. பசங்களும் அப்படியே ஊர்லாம் சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும்ல. போயிட்டு வா.
இல்லைங்க, நம்ம இருக்கிற நிலைமையில இப்போ எதுக்கு?
அதை பற்றி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். என்னைக்கு போகணும் எப்போன்னு சொல்லு, நான் அதுக்கேற்ற மாதிரி பணம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு வேலை இருக்குது, இல்லைன்னா நான் கூட வரலான்னு பார்த்தேன். நீங்கள் போயிட்டு வா, பரவாயில்ல. இன்னொரு நாள் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து போய்க்கலாம்.
அப்படிங்களா? சரிங்க, அப்போ நான் பசங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட்றதா எடுத்து வை. இந்த கை கால்லாம் கழுவிட்டு வரேன்.
சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க. நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க. அப்பாடா, எப்படியோ அந்த மனுஷன் சண்டை போடாம போயிட்டு வான்னு சொல்லிட்டார். ரொம்ப சந்தோஷம். என்னடா சுபின், காலையிலே கூட்டிட்டு வந்த, நம்மளும் உட்காந்துருக்கோம் இவ்வளோ நேரமா. உன் ஆளை வரவே காணும், வருவாளா எப்படி?
இருடா அஜய், வந்துருவா வந்துருவா.
என்னடா சுபின், என்ன ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டியா? என்ன வச்சு ப்ரப்போஸ் பண்ண போற? ஒருவேளை ஓகே சொல்லிட்டானா என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க அவளுக்கு?
டேய் மச்சான், வீட்டில் கண்ணாடியை பார்த்து பேசும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள ஒரே பதட்டமா இருக்குதுடா.
ஏய், மொத மொத பண்ணும்போது அப்படிதான்டா இருக்கும். அப்புறம் போக போக பழகிடும். விடு விடு, பார்த்துப்போம்.
டேய் மச்சான் வந்துட்டாடா.
சரி சரி, போய் ப்ரப்போஸ் பண்ண, நான் வெயிட் பண்ணுறேன். All the best.
Asika, project எல்லாம் முடிச்சிட்டியா என்னடி? என்ன லெவல்ல இருக்கும் ப்ராஜெக்ட்? நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லடி, பயமா இருக்குடி. இன்னைக்கு அந்த மேம் என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஏய் கவி, நான் மட்டும் என்னடி பண்ணியிருக்கேன்? சும்மா டைட்டில் தாண்டி ரெடி பண்ணியிருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. நாளைக்கு வர லேப் இருக்கு. சரி பார்த்துக்கலாம்.
ஏய் என்னடி இவளுங்க நம்மளை பார்த்து ஏதோ பேசிட்டே இருக்க மாதிரி தெரியுது.
இவனுங்களா? ஏய் ஒன்றும் இல்லடி, வெட்டி பசங்க சும்மா நிற்பானுங்க, விடு.
ஹாய் கவி, என்னோட பேரு சுபின். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன பேசணும் என் ஃப்ரெண்டு கிட்ட?
இல்லைங்க, நான் உங்களை சொல்லலை, நான் உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசணும்.
ரொம்ப ஓவரா பண்றான், போய் பேசு போ.
சொல்லுங்க, யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? கவி, என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். நான் உங்களை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும் கவி, என் மனசு திறந்து. நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். I love you Kavi. Hello, என்ன லவ் பண்றீங்களா? நீங்க யாருன்னே தெரியல, இப்பதான் உங்களை பார்க்கறேன். ரோட்ல நிக்கிற பொண்ணுகிட்ட நீங்க பாட்டுக்கு வந்து நேரா ப்ரப்போஸ் பண்றீங்க, அறிவில்ல உங்களுக்கு? இல்ல கவி, உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். என் நேம் சுபின். நானும் உங்க டிபார்ட்மெண்ட் தான், உன்னோட சீனியர். இல்லைங்க சீனியர், நீங்க என்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க. நான் அந்த மாதிரி பொண்ணெல்லாம் இல்ல, என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன். ஏய் அசிகா, வாடி போலாம்.
ஏய் கவி, என்னாச்சு? நல்லா தானே இருந்த, ஏன் அலற இப்போ? டேய் என்னடா அவள்கிட்ட சொன்ன?
இல்ல அசிகா, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் ஒன்றும் சொல்லல, ப்ரப்போஸ் பண்ண அவ்வளோதான்.
என்னது ப்ரப்போஸ் பண்ணியா? அவங்க அப்பா பத்தி தெரியாம நீ ப்ரப்போஸ் பண்ணியிருக்க. மவனை மாட்டினடா நீ. கவி நீ அழாத, வா போலாம், நம்ம போலாம் வா. என்ன மச்சான் என்ன சொன்னா? ஓகேவா?
டேய் போடா, நீ வேற, அவ அலறாடா.
என்னது ப்ரப்போஸ் பண்ணதுக்கே அழுகிறாளா? இவன் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டான் மச்சான். வா, கடைசி வரைக்கும் நீ சிங்கிள் தான், நான் தான் உனக்கு இருக்கல, வா போகலாம்.
போடா போ, உன்னெல்லாம் ஃப்ரெண்டா வச்சதுக்கு இதுதான் நடக்கும்.
இதுக்கு தான் மச்சான் பொண்ணுங்க சவகாசமே வேணாம்னு சொல்கிறது. நல்லா இருந்த உடனே பாட்டிலும் கையுமா உட்கார வச்சுட்டாங்க பாத்தியா?
இல்ல மச்சான், அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம எனக்கு பிடிச்சிருக்குன்னு மட்டும் நான் போய் சொன்னேன் பாத்தியா, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போய் பேசியிருக்கணும்டா. நாளைக்கு போய் மொத வேலையா அவகிட்ட சாரி சொல்லணும்டா.
சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப ஓவராக குடிச்சிட்டு இருக்க, ஓவர் ஆயிர போது, வீட்டில் அப்புறம் பிரச்சனை ஆயிரும். சரி வா, நான் போகிற வழியில் உன்னை ட்ராப் பண்ணுறேன்.
இல்லடா மச்சான், நான் வரல. எனக்கு வீட்டுக்கு போகவே மனசு இல்ல. இப்படியே ஓரமா படுத்து தூங்கிட்டு நாளைக்கு மொத வேலையா எழுந்து அவளை போய் பார்த்து சாரி சொல்லணும்டா.
ஏய் சும்மா இருடா, ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுதுடா. ஒரு 2 நாள் விடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எல்லாம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்டுக்கலாம். நீ இப்போவே போய் அவள்கிட்ட பேசுகிறேன்னு ஏதாவது பிரச்சனை ஆகி அது வேற மாதிரி போயிரும்டா, வேண்டாம்.
சரி மச்சான், நீ சொல்றதும் சரிதான். காலைல என்னென்ன கனவோடையோ போனேன், ப்ரப்போஸ் பண்ணனே அவ அக்செப்ட் பண்ணிப்பா அப்படின்ட்டு இருந்தேன். சரி, என் தலையெழுத்து இதுதான், சரி விடு பார்த்துப்போம்.
மச்சான் அவள் உனக்கு தான் கிடைக்கணும்னு தலையில் எழுதியிருந்தா யாராலையும் மாற்ற முடியாதுடா. விடு, கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரிடா மச்சான்.
இது கீதா போகிற மாதிரிலாம் இருக்கு. அவளை பார்க்க தானே அவ வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இவன் என்ன எதிர்த்தாப்புல போயிட்டு இருக்கா? கீதா கீதா. என்ன உமா கூப்பிட்டியா? பின்னாடி தான் வர போல இருக்கு, கவனிக்கவே இல்லைனா. ஆமா கீதா, உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம்டி உன்கிட்ட சொல்லியே ஆகணும். இன்னைக்கு ஒன்று நடந்துச்சு தெரியுமா? நான் அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கமா நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போ இந்த சுந்தரி மகன் இருக்கான்ல, சுந்தரி மகனா? யார் அந்த சுபின் பையனா? ஆமா ஆமா, அந்த பையன்தான். அவனும் அவனோட ஃப்ரெண்டு அஜய்னு ஒருத்தவன் இருப்பான், ஒரு முள்ளமன்றி தலையன். ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டு பக்கமா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தானுங்க. ஏன் இவங்க இப்படி நிற்கிறானுங்கன்னு நானும் ஒளிஞ்சிருந்து பார்த்தேன். பார்த்தா நம்ம பஞ்சாயத்து அவரோட மக கவிதா இருக்கால, அவளும் அவ ஃப்ரெண்டு ஒருத்தி கூட இருப்பாளே, அவளும் வந்தாங்க. வந்து அவளுங்க ஒரு பக்கம் நிற்கிறானுங்க, இவனும் ஒரு பக்கம் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கானுங்க. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இந்த சுபின் பையன் இருக்கான்ல, கீதா மாவன், அவ போய் அந்த பஞ்சாயத்து அவ மக கிட்ட போயிட்டு நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்றான். அதுக்கு அந்த பிள்ளை ஒன்று அழுக. அப்புறம் இவன் என்ன பேசினான்னு தெரியல, ஓடி வந்துட்டேன். அந்த பிள்ளைங்க அழுதுட்டே ஓடிடுச்சு. நான் எதுவுமே பேசல, நான் கண்டு காணாத மாதிரி அப்படியே மறைவா நின்றுட்டு வந்துட்டேன். ஏய் என்னடி என்ன சொல்ற? நீ நல்லா தான் பாத்தியா? அது பஞ்சாயத்து மகதானா, இந்த பையன் தானா? ஏ லூசு கீதா, எனக்கு ஆள் தெரியாது, பிறந்ததுல இருந்து ரெண்டையும் நான் பாக்குறேன், எனக்கு அடையாளம் தெரியாம இருக்குமா என்ன? ரெண்டு தான், நான் தான் நல்லா பார்த்தேனே. ஓ இந்த சுந்தர் என்னமோ அவன் பையன் மாதிரி ஒழுக்கமானவன் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பான், இவன் இந்த வேலையெல்லாம் பாக்குறானா? இருக்கட்டும் இருக்கட்டும், சரி நமக்கு எதுக்கு ஊரு வம்பு. ஆமாண்டி, அதனால தான் நான் யார்கிட்டையும் சொல்லலை, உன்கிட்ட மட்டும் சொல்றேன், நீ உன்னோட வச்சுக்கோ. சரி நான் வீட்டுக்கு போறேன். இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி அன்னைக்கு என்ன பேச்சு பேசினா அவகிட்ட தான் பணம் காசு இருக்கிற மாதிரி. இப்ப பொண்ணு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காளா? இன்னைக்கு நான் பேசுற பேசுற அவ ஊரோட நாரி போகுது நாரி. இருக்கட்டும். அங்க நிக்கிறது கீதா மாதிரி தெரியுது, அவ என்ன பண்றா இங்க?
கீதாக்கா, கீதாக்கா. என்ன சுமதி, இந்த பக்கமா கிளம்பிட்ட? அது ஒன்றும் இல்லைக்கா, சோறு வடிச்சிட்டேன், கறி என்ன வைக்கிறதுன்னு தெரியல. சரி வீட்லேயும் காய் ஒன்றும் இல்லை, சரி அதான் பங்கஜக்கா வீட்டுக்கு போனால் ஏதாவது கறி கூட்டு கிடைக்கும், அதான் வாங்கலான்னு போயிட்டு இருக்கேன். நீங்கள் ஏன்க்கா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? ஓ, பங்கஜ வீட்டுக்கு போறியா? சரி சரி. ஒன்றும் இல்லடி, சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உமா என்கிட்ட சொன்னா, இந்த பஞ்சாயத்தோட பொண்ணும் அப்புறம் நம்ம சுந்தரி பையனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்களாம். என்னக்கா சொல்றீங்க? அந்த கவிதாவா? அவ நல்ல பொண்ணாச்சே, ரொம்ப பயந்த பொண்ணாச்சே, அவ அப்படிலாம் இருக்க மாட்டாளே. அட போடி, நீ தான் இப்படி சொல்லிட்டு திரியிற. இப்பதானே உமா எல்லாத்தையும் சொல்லிட்டு போறா. அப்படியா? நீங்க சொன்னா அப்ப கரெக்டா தான் இருக்கும். சரிக்கா, நமக்கு எதுக்கு ஊரு வம்பு? கேட்டதை நான் எனக்குள்ள வச்சுக்கிறேன், நான் வரேன்க்கா. சரி சரி. நல்லா இவகிட்ட பத்த வச்சாச்சு. சுமதியை பத்தி ஊருக்கே தெரியும், அவ ஒண்ணுன்னா ஏழு ஆக்கிடுவா. நம்ம வேலை முடிஞ்சுது, இதுக்கப்புறம் சுமதி பாத்துக்குவா எல்லாத்தையும். ஓ, ஊருக்குள்ள இப்ப புதுசா இப்படி ஒரு கதை போகுதா? எனக்கு தெரியாம இருக்கட்டும் இருக்கட்டும். பங்கஜக்கா, பங்கஜக்கா. வா சுமதி, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க? அடுப்படியில வேலையா இருந்தம்மா, சொல்லு. இல்லக்கா பரவாயில்ல, சும்மா தான் வந்தேன். சரி ஏதாவது கூட்டு கறி வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்க்கா. வீட்டில் ஒன்றும் இல்லை காய்கறி, அதான் சரி உங்களை பார்த்தா ஏதாவது வாங்கலான்னு வந்தேன். என்னக்கா சமைச்சிட்டீங்களா? அதுவும் ஆகிட்டே இருக்குதுமா, இரு ஒரு 10 நிமிஷம் வாங்கிட்டு போவியா? ஆ சரிக்கா. அக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் வர வழியில கீதாவை பார்த்தேன். கீதாக்கா ஒரு விஷயம் சொன்னாங்கக்கா. கீதாவா? என்னம்மா சொன்னா? அக்கா, இந்த பஞ்சாயத்து தலைவர் மக கவிதாவும் நம்ம சுந்தரி அக்கா பையன் சுபின் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களாம், ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காங்களாம், என்னென்னமோ சொல்றாக்கா. என்ன சுமதி இப்படி சொல்ற? அவங்க ரெண்டு பேரும் தங்கமான பிள்ளைங்களாச்சே, அப்படிலாம் எதுவும் இருக்காது சுமதி. அக்கா என்னை பார்த்தா உங்களுக்கு பொய் சொல்ற மாதிரி தெரியுதா? கீதாக்கா சொன்னாங்க, அதை தான் சொல்றேன். சரி என் மேல நம்பிக்கை இல்லைன்னா விடுங்க, கீதாக்கா சொன்னா நம்புவீங்க, நான் சொன்னா நம்புவீங்களா? சரி சரி, நமக்கு எதுக்கு வம்பு? நீங்க குழம்பு கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிட்டு கிளம்புவேன். இல்லைம்மா, ரெண்டு பேரும் சின்ன வயசு பிள்ளைங்க, நம்மளே இப்படி தப்பாக பேசலாமா? நம்ம ஊர் பசங்களை அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. இப்படி தப்பாக பேசி அவங்க காதுக்கு போனால் அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்தால் என்னம்மா பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ இந்த பிரச்சனையை இதோட விடு. சரி சுமதி, இந்த இரு, நான் அடுப்படிக்கு போய் எடுத்துட்டு வரேன். கொண்டு போய் சீக்கிரம் பசங்களுக்கு கொடு, பாவம் பசியோட இருக்குங்க, நான் எடுத்துட்டு வரேன் இரு. ஆமாம், இவ நம்மளாம் சொன்னா நம்புவாளா? இதுவே nettavalli, கீதா இவங்கெல்லாம் சொன்னா நம்புவா, நம்ம சொன்னா எப்படி நம்புவா? சரி, யாருக்கு என்ன நடந்தா என்ன, நம்ம வேலை முடிஞ்சுது. இந்த சுமதி, இருட்டாகிறதுக்குள்ளேயும் வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போமா. சரி பங்கஜக்கா, தேங்க்ஸ்க்கா, நான் போயிட்டு வரேன். ஓகேம்மா, போயிட்டு வா. எப்படிதான் இந்த காலத்துல இப்படி இருக்காளுங்கன்னு தெரியல. ஒரு ஒரு பிள்ளைங்களை எப்படிலாம் பேசுறாங்க பாருங்களேன். நம்ம ஊர் பிள்ளைங்க தான், தெரிஞ்ச பிள்ளைங்க. ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு கண்ணு காது மூக்குன்னு வச்சு என்னென்னமோ பேசுறாளுங்க. இதெல்லாம் நம்பவே கூடாதுப்பா.